தினக்காற்று செய்திகள்.
உங்களோட ஆதரவு வந்து கண்டிப்பாக கொடுக்கணும்.
வெளிச்சம் ரொம்ப க- ஆ.
இப்போ கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருவண்ணாமலையில் பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் வந்து முக்கியமான கோரிக்கைகள், நம்ம ஏற்கனவே வலியுறுத்திட்டு இருக்க கோரிக்கையில் வந்து இந்த உரிமங்களை வந்து அஞ்சு வருஷம் கொடுக்கணும், அது ஒன்று. அதே மாதிரி நிறைய இடங்களில் நிரந்தர பட்டாசு உரிமங்களை வந்து தீபாவளிக்கு ஒரு மாதம் முன்னாடி தான் கொடுக்குறாங்க, பத்து நாளைக்கு தான் முன்னாடி கொடுக்குறாங்க. அதையும் நம்ம விண்ணப்பத்தில் வந்து ரெண்டு மாதத்துல கொடுக்கணும், அறுபது நாளில் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம வேண்டுகோள் கொடுத்து அரசாங்கத்துக்கு கோரிக்கை கொடுத்துருக்கோம். அதுமாதிரி தற்காலிக பட்டாசு கடை உரிமம், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி கொடுக்குறாங்க. அதனால வியாபாரிகளுக்கு வந்து பட்டாசு கொள்முதல் செய்ய முடியல, அதை பாதுகாப்பாக கடையில் எப்படி வச்சு பண்ணுறது என்ன பண்ணுறது புரியாமல் இல்லாத தவிக்கிறாங்க. அதனால் இப்போ நிரந்தர தற்காலிக பட்டாசு கடை உரிமம், தீபாவளி டயத்தில் கொடுக்குற தற்காலிக பட்டாசு கடை உரிமம் வந்து தீபாவளி பண்டிகைக்கு முப்பது நாளைக்கு தொண்ணூறு நாளைக்கு முன்னாடியே விண்ணப்பங்கள் பெறப்பட்டு முப்பது நாளைக்கு முன்னாடியே உரிமம் கொடுக்கணும். பதினஞ்சு நாளைக்கு குறைஞ்சபட்சம் வியாபாரம் செய்கிற மாதிரி உரிமம் கொடுக்கணுங்கிறது எங்களோட வேண்டுகோளாக நம்ம வச்சுருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு எல்லா வியாபாரிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு சிரமத்தை கொடுக்குறதுன்னா ஆன்லைன் வணிகம். இந்த ஆன்லைன் வணிகத்துக்கு வந்து பட்டாசு சாதகம் என்னன்னா, ஒரு உச்சநீதிமன்ற வழக்கில் ரெண்டாயிரத்தி பதினேழு உச்சநீதிமன்ற வழக்கில் வந்து நமக்கு வந்து பட்டாசு வந்து ஆன்லைனில் விற்பதோ ஆர்டர் பெறுவதோ கூடாதுன்னு சொல்லி தடை வச்சிருக்காங்க. இருந்த போதிலும் இப்போ ஆன்லைன் பட்டாசு வணிகம் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதை தடுக்கணும், இது வணிகர்களோட இதை காப்பாற்றுறது உச்சநீதிமன்ற ஆணைப்படி பட்டாசு வியாபாரம் ஆன்லைனில் செய்யக்கூடாதுங்கிறது முக்கிய கோரிக்கையாக வச்சு அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நம்ம தமிழ்நாடு கூட்டமைப்பு வந்து அடுத்தடுத்து ஸ்டெப் எடுத்து வருது. இதுதான் இன்னைக்கு பேசுகிற முக்கியமான நோக்கம்.
ஆன்லைன் வணிகம் தான். ஆன்லைன் வணிகம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது உச்ச நீதிமன்றத்தில் அதை பற்றி ஒரு பேரால ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எழுநூற்றி இருபத்தஞ்சாவது கேஸ் நம்பர் எழுநூற்றி இருபத்தி எட்டு பார் ரெண்டாயிரத்தி பாஞ்சில் ஆன்லைனை பற்றி ஒரு சின்ன ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன்னா என்ன அப்படின்ட்டு. அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற எந்த ஒரு இ காமர்ஸ் நிறுவனங்களுக்கும் பட்டாசு ஆர்டர்களை ஆன்லைன் மூலமாக வியாபாரம் செய்வதோ அல்லது ஆர்டர் பெறுவதோ செய்யக்கூடாது. ஏதேனும் நிறுவனங்கள் ஆன்லைன் மூலம் விற்பனை செய்வது தெரிய வந்தால் அது பெரிய நீதிமன்ற அவமதிப்பாக கருதப்படும் என்று உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல் இருக்கு. இது சம்பந்தமா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆர்டர் போட்டாலும் எந்த ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னு ஆன்லைன் வியாபாரிங்க மதிக்கவே இல்லை. இதனால ஆன்லைன் வியாபாரத்தினால பட்டாசு வியாபாரிங்க பாதிக்கப்படுறாங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் நாற்பது பர்சன்டேஜ் வியாபாரம் ட்ராப் ஆயிடுச்சு. இந்த வியாபாரத்தில் மிகவும் ஒரு அஜா அஜாக்கிரதையாக அவங்க செயல்படுறாங்க. இது மே இந்த வணிகம் தொடர் தொடர்ந்துச்சுன்னா எங்களுடைய பட்டாசு வணிகம் மிகப்பெரிய கடுமையாக பாதிக்கிறாங்க. அதுக்கோசரம் இந்த கமிட்டிக்கு ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த கமிட்டி வந்து மிக தீவிரமாக சட்ட நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்போம். ஆன்லைனில் பண்ணாங்கன்னா மிக தீவிரமாக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு இந்த பத்திரிகை உங்களுடைய பத்திரிகை நண்பர்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது கொஸ்டின்,
இதனால் வந்து பாதிக்கப்படுறது வந்து நம்ம வணிகர்கள் தானே தவிர்த்து ஒன்றுமே ஒரு விவரம் தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா வெப்சைட் மட்டும் வச்சுக்கிறாங்க, ஆர்டர் புக் பண்ணுறாங்க, அவங்க இங்கே யார்ட்டையாவது ஒரு இதை வாங்கி அனுப்புகிற மாதிரி பண்ணுறாங்க. அவங்க ஜிஎஸ்டி கிடையாது, எதுவும் கிடையாது. அப்போ இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ண விற்பனையாளர்கள் வந்து கடுமையாக பாதிக்கிறாங்க. அவங்க
ஆனால் ஒரு சில வணிகர்களே ஆன்லைனில் தான் பண்றாங்க.
அவங்களும் பண்ணுறாங்க, இல்லாமலும் பண்ணுறாங்கங்கிறேன். இப்போ
ஏன்னா ஆன்லைன் வணிகம் பெருகிட்டே போகுது. இப்போ நம்ம வியாபாரம் கையை விட்டு போகுதுங்கிற பயத்தில் வந்து ஒரு சில வணிகர்கள் வந்து தள்ளப்படுறாங்க. அது பண்ணாதீங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். ஒரு சில வணிகர்கள் வந்து ஏன்னா அவங்க வியாபாரம் போகுது, இத்தனை வருஷம் வியாபாரம் பண்ணுறது வியாபாரம் குறையுது. அது என்ன காரணம்னா இந்த ஆன்லைன் வணிகம் கூடிக்கிட்டே போகுது. அப்போ நம்மளும் ஆன்லைன் வணிகம் செஞ்சால் தான் தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு எல்லாரும் செய்கிறாங்க. இதில் ஆன்லைன் இன்னொன்று பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு முதலீடு போட்டு வாங்கி வைக்கிறாங்க. எல்லா ஒரு வியாபாரம் லைசன்ஸ்க்காக செலவு பண்ணி அதுக்காக அலைஞ்சி எல்லாம் பண்ணி இருப்பு வாங்கி வைக்கிறாங்க. ஆனால் வியாபாரம் இல்லைங்கும்போது திருப்பி அந்த சரக்கு கொண்டு போய் தீபாவளி எங்கன்னு வைக்கிறது, அவங்க முதலீடு, அவங்களோட அலைச்சல் எல்லாமே சிரமப்படுது. நமக்கு வந்து உச்சநீதிமன்றம் தடை விதித்திருக்காங்க. அதை தீவிரமாக அமல்படுத்தினா வணிகம் சிறப்பு.
இந்த ஆன்லைன் மூலமாக பொருள் வாங்குறதுல வந்து இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, மிகப்பெரிய ஸ்கேம் நடக்குது. போன தடவை பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி பர்சன்ட் வந்து இப்போ ரூபாய் வாங்கின்னு எந்த ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு ஏமாற்று பேர் வழி ஆகி போச்சு. அதே மாதிரி அவங்க ஆர்டர் போட்டாங்கன்னா ஒரு பொருள் போட்டால் ஆர்டர் போடுற பொருளை வந்து அவங்க இவங்க வியாபாரிங்க, ஆன்லைன் வியாபாரிங்க சரியாக அனுப்புறதும் கிடையாது. மிகப்பெரிய ஊழலும் மிகப்பெரிய போலியான விளம்பரங்களும் நடக்குது. இதை வந்து நம்ம பத்திரிகை வாயிலாக இது ஒரு போலியானது, ஆன்லைன் வந்து ஒரு போலியானது, இது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றது தான் எங்களுடைய முக்கியமான நோக்கம். இதுக்கு நம்மளுடைய பத்திரிகை நம்மளுடைய ஊடகங்களும் பத்திரிகையும் இது ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விழிப்புணர்வு பண்ணணும். அதுக்கு எங்களுடைய ரெக்வஸ்ட்டாக நாங்கள் சொல்கிறோம்.
இன்னொன்று இது டைரெக்டாக கன்சியூமர் போகிறதுனால என்ன போட சொல்கிறாங்க, அப்புறம் அந்த நம்பரை வந்து அப்படியே இது பண்ணிடுறாங்க. அப்போ மக்கள் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் ஒரு ஐயாயிரம் தானே, நம்ம இதுக்காக நம்ம எதுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ண வைக்கணும்னு வெளியே வந்த கேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஆனால் பாதிக்கப்பட்டவங்க எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா பல ஆயிரத்தை தாண்டும். நிறைய பேர் எங்கள் கஸ்டமர்ஸே நிறைய பேர் சொல்கிறாங்க வந்து நேராக வர்றவங்களே வந்து புக் பண்ணாங்க, ரேட் ரொம்ப கம்மியாக இருந்தது, நாங்கள் புக் பண்ணோம், ஒரு ஆயிரம் ரூபா போடுங்க, ரெண்டாயிரம் ரூபா அட்வான்ஸ் போடுங்கிறாங்க. கொடுத்துட்டு அடுத்து அந்த ஃபோன் பண்ணோம்னா சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது, அது என்னன்னே தெரியல, அந்த வெப்சைட்டில் அட்ரஸ் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்புறம் அடுத்து வேறு வெப்சைட் வருது. இந்த மாதிரி வந்து நிறைய இது பண்ணுறாங்க.
தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அகில இந்திய லெவல்லையும் இந்த ஆன்லைன் விளம்பரத்தை வந்து போலியாக போலிகள் உருவாக்கிட்டாங்க. இதை தடுக்கிறது தான் எங்களுடைய லட்சியம். அதனுடைய முதற்படியாக தான் இந்த ப்ரெஸ் மீட் வச்சு உங்ககிட்ட மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இதெல்லாம் ஒரு போலி, இதெல்லாம் ஒரு வதந்தி, இதெல்லாம் ஒரு ஆசை விளம்பரம், இதெல்லாம் மோசமான ஒரு விளம்பரத்தை காட்டி ஏமாத்துறாங்கன்னு சொல்கிற ஒரு விழிப்புணர்வுக்கு தான் இதை நம்ம கூப்பிட்டு நம்ம சொல்கிறோம்.
நேரடியாக மக்கள் யாராக இருந்தாலும் சரிதான், நேரடியாக நீங்கள் பட்டாசு கடைக்கு வந்து வாங்குங்க அப்படிங்கிறது தான் ஒரு ஒரே மோட்டிவ் வந்து.
போன தீபாவளிக்கு அப்புறமேட்டு நம்ம கூட்டமைப்புக்கு நிறையா கம்ப்ளைண்ட் வந்துச்சு கன்சியூமர்லேருந்து. இந்த மாதிரி ஆன்லைனில் ரூபா கட்டணும், எங்களுக்கு சரக்கு வரல, நாங்கள் கேட்டது ஒன்று வேறு எது ஒன்று, ஒரு கம்பெனி பிராண்டை காமிச்சிட்டு எங்களுக்கு வேறு சரக்கு வந்திருக்கு, நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு என்ன மட்டும் கேட்டாங்க. இந்த விஷயங்கள் வந்து பத்திரிகைகளையும் வந்திருக்கு. எல்லா பத்திரிகையும் தீபாவளி டயத்தில் வந்து மக்களை ஏமாற்றும் போலி ஆன்லைன் சொல்லி நிறையா இதில் நம்ம பத்திரிகை செய்தியாக வந்திருக்குது. அது இன்னும் இப்போ முதல்ல இருந்தே பண்ணோம்னா பொதுமக்களும் பாதிக்கப்படாமல் வணிகர்களும் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு கூட்டத்தோட நோக்கம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட செக்ரட்டரி, ஹோம் செக்ரட்டரிக்கு, தமிழ்நாடு ஹோம் செக்ரட்டரிக்கு
வரைக்கும் நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எங்கே நடந்தாலும் எங்களுடைய வியாபாரிங்க, எங்க நான் குழு அமைச்சிருக்காங்கல்ல, எங்களுடைய வியாபாரிங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் உறுப்பினர் இருக்காங்க. ஒவ்வொரு உறுப்பினரும் பத்து பத்து பேர் ஆன்லைனில் யார் யார் விளம்பரம் பண்ணுறாங்களோ அவங்களுடைய டீட்டெயிலை கலெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் எத்தனை பேர் இருக்காங்களோ, இப்போ ஆயிரத்தி ஐநூறு இன்ட்டு ஒரு பத்து பேர் பண்ணாங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் வந்துடுவாங்க. பத்தாயிரம் பேர் வந்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லாருக்கும் முதற்கட்டமாக அவங்களுக்கு ஒரு லீகலாக ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறோம், இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க மேற்கொண்டு பண்ணாங்கன்னா அதுக்கு அவங்க மேலேயே கிரிமினல் மற்றும் உச்ச நீதிமன்றத்தினுடைய அவமதிப்பு வழக்கு தமிழ்நாடு பட்டாசு வணிகர் கூட்டமைப்பின் சார்பாக அவர்கள் மேல் தொடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நம்ம கடைக்கு போக வேண்டியதில்லை, வாங்க வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு சிந்தனை மக்கள் மத்தியில் வந்துருச்சு. அப்போ இது நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கெலாம் அர்த்தம் இல்லாமல் போயிடுது. நாங்கள் இல்லை, வெளியூர் வியாபாரிலாம் எங்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஆன்லைனில் வியாபாரம் பண்ணிட்டீங்கன்னா நான் எதுக்கு உங்கள்கிட்ட சரக்கு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பேச்சு வருது. அதனால் வியாபாரி வியாபாரம் எல்லாம் சிறப்பாக இருக்கணும்னா கண்டிப்பாக ஆன்லைனில் வந்து அவங்க நிப்பாட்டி ஆகணும். இந்த ஆன்லைன்னால தான் நம்ம ஊரில் சிவகாசியில் பட்டாசு கடைகள் அதிகரிக்கிறதுக்கு காரணம் அதுதான்.
சம்மந்தம் இல்லாமல் எங்கேயோ.
ஏன்னா மக்கள் நேரடியாக போக வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் எங்கேயாவது ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல இருக்குது, அங்கே வச்சு அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க, பில் போடாமல் வியாபாரம் நடக்குது. இல்லை சில நேரம் செமி ஃபினிஷ்டு ஃபினிஷ்டு ஆக்குறாங்க. இந்த மாதிரி இல்லீகல் நடக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இந்த ஆன்லைன் முயற்சி. அதனால தான் நாங்கள் இதை வந்து இப்போ எங்களுக்கு ஆன்லைனில் நடந்தால் பட்டாசு வியாபாரம் நல்லா தான் இருக்கும், கூடும், தொழில் நடக்கும். ஆனால் இங்கே வணிகர்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக இந்த ஆன்லைனில் நிப்பாட்டணும்னு நினைக்கிறோம்.
போன வருஷம் கண்டெய்னர் லாரி, அந்த கண்டெய்னர் லாரி ஃபுல்லாக பார்சல் சரக்கு எல்லாத்தையுமே ஆன்லைன் சேல்ஸ்க்காக போட்டு பார்சல் சரக்கு. அதில் வந்து வாங்குறவங்களோட பேர் மொபைல் நம்பர் மட்டும் தான் இருக்கு.